கேன்சருக்கு தடுப்பூசி வந்தாச்சு, அதுவும் நூறு சதவீதம் பலனளிக்கிறது. இப்போது உலகில் கேன்சர் நோய்க்கு தான் உரிய மருத்துவ சிகிச்சை இல்லாமல் இருக்கிறது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் விலை மதிப்பற்ற உயிர்களை நாம் இழக்க நேரிடுகிறோம். இதற்கிடையே என்டரோமிக்ஸ் என்ற புதிய வேக்சினை ரஷ்யா இப்போது அறிமுகப்படுத்த உள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். இப்போது உலகில் உள்ள மிக மோசமான நோய் பாதிப்பு என்றால் கேன்சர் தான். புற்றுநோய் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் பலரையும் இழக்கிறோம். இதுவரை புற்றுநோயை தடுக்க எந்த ஒரு வேக்சின் இல்லை. இதுவே அதை மிக மோசமானதாக மாற்றுகிறது. அதே நேரம் புற்றுநோய் தடுப்பூசி குறித்த ஆய்வுகளும் உலகெங்கும் நடந்து வருகிறது. இதற்கிடையே புற்றுநோய் சிகிச்சையில் மிகப்பெரிய புரட்சியாக என்டராமிக்ஸ் என்ற எம்ஆர்என்ஏ அடிப்படையிலான தடுப்பூசியை ரஷ்யா அறிமுகப்படுத்துகிறது. இந்த என்ட்ராமிக்ஸ் வேக்சின் மருத்துவ சோதனைகளில் நூறு சதவீதம் செயல்திறனையும் பாதுகாப்பையும் காட்டியிருக்கிறது. இந்த வேக்சின் புற்றுநோய் செல்களை அழிப்பதோடு பெரிய கட்டிகளை கணிசமாக குறைக்கிறது. அதே நேரம் மக்கள் பயன்பாட்டிற்கு வருவதற்கு முன்பு இது அந்நாட்டின் சுகாதார அமைச்சகத்தின் இறுதியான ஒப்புதல்களுக்காக காத்திருக்கிறது. எம்ஆர்என்ஏ வேக்சின் என்பது ஒப்பீட்டளவில் ஒரு புதிய தொழில்நுட்பம். குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் தான் இந்த தொழில்நுட்பத்தில் வேக்சின்கள் தயார் செய்யப்பட்டன. அவை நல்ல பலனையும் கூட கொடுத்தது. இதன் காரணமாகவே அதே அதிநவீன எம்ஆர்என்ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்ட்ராமிக்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பயிற்றுவித்து புற்றுநோய் செல்களை அடையாளம் கண்டு அகற்றும் வகையில் செயல்படும். கீமோதெரப்பி அல்லது கதிர்வீச்சு போன்ற வழக்கமான சிகிச்சைகள் போல் இது இருக்காது. இந்த தடுப்பூசி ஒவ்வொரு நோயாளிக்கும் ஏற்ப வேலை செய்யும். அதாவது அந்த நோயாளிக்கு எந்த கேன்சர் பாதிப்பு இருக்கிறதோ அதை பொறுத்து அவரின் செல்களை பயிற்றுவிக்கும். அதன் மூலம் வைரஸ் பாதிப்பு அளிக்கப்படும். இதன் மூலம் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதையே தான் இந்த கேன்சர் சிகிச்சையிலும் யூஸ் செய்தனர். மருத்துவ பரிசோதனையில் இந்த சிகிச்சையில் எந்த ஒரு பெரிய சிக்கலும் கண்டறியப்படவில்லை. அனைவரது உடலும் இந்த வேக்சினை ஏற்றுக்கொண்டுள்ளது. மேலும் யாருக்கும் எந்த ஒரு கடுமையான பக்க விளைவுகளும் பதிவாகவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக நாற்பத்தெட்டு தன்னார்வலர்களுடன் என்ட்ராமிக்ஸ் ஒன்கோலிட்டிக் தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனைகளை ரஷ்யா நடத்தியுள்ளது. இந்த கேன்சர் தடுப்பூசி கூடிய விரைவிலேயே பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.